சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு டச்சுக்காரர்கள் வந்து கடல் வழியாக பல அற்புத பொக்கிஷங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு போகின்ற போது திருச்செந்தூரிலே இருக்கிற சண்முகரையும் கொள்ளையடித்து போய்விட்டார்கள் அப்படி அடித்து கொண்டு அவர்கள் தங்களுடைய கப்பலில் பிரயாணம் செய்து கொண்டு இருக்கிற போது ஷண்முகரை தூக்கிட்டு எல்லை தாண்டி போயிட முடியுமா என்ன அவங்க அது ஏதோ ஒரு சிலை அதையெல்லாம் உருக்கி நம்ம தங்கமாக்கிக்கலாம் அதில் இருக்கிற பொண்ணை எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஆனால் அது வெறும் சிலையா என்ன அந்த கடல்ல அவங்களால ஒரு அடி கூட நகரவே முடியலை கடுமையான புயல் காத்து மழை என்ன பண்றதுன்னே தெரியல இதுக்கு மேல அந்த கப்பல் நகராது என்னமோ பிரச்சனை அப்படின்னு அவர்களுக்குள்ள நடுக்கம் உயிர் பயம் அவர்களை வாட்டிய போதுதான் அங்க இருக்கிற நம்முடைய மக்கள் அவங்களுக்கு சொல்றாங்க இதற்கு காரணம் நீங்க இப்போ எடுத்து வச்ச இந்த சண்முகர் தான் அதனால இவர் இருக்கிற வரைக்கும் இந்த எல்லையை நம்மளால தாண்டவே முடியாது அப்படின்னு சொன்ன அந்த டச்சுக்காரர்கள் பயந்து போய் சண்முகரை தூக்கி கடலுக்குள்ள போட்டுட்டு போயிட்டாங்க கோவில் சண்முகர் இல்லை சண்முகர் இல்லாம கோயில் எப்படி இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டாங்க தேடி பாக்குறாங்க என்னென்னவோ செய்றாங்க ஒன்னும் வழியே இல்லை கிடைக்கிறதுக்கு கடைசியில் சேர வேற சண்முகர் செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேறொரு சண்முகருக்கு முயற்சியும் நடைபெறுகிறது அப்பதான் முருகப்பெருமான் பிள்ளை அப்படிங்கிறவருடைய கனவுல போய் காட்சி கொடுத்து நானே இருக்கிறேனேப்பா ஏன் இன்னொரு சிலையை நீங்க போய் புதுசா செய்யணும் அப்படின்னு கேக்குற நீயே இருக்கிறியா சுவாமி அப்படின்னா எங்க இருக்கிற கடல்ல தான் இருக்கிறேன் என்னை வந்து கூட்டிட்டு போ அப்படிங்கிற கடல்ல நான் எங்கன்னு வந்து தேடுவேன் அப்படின்னு கேட்குறார் சமுத்திரத்தில் எங்க போய் தேடுறது அப்போ முருகப்பெருமானே அடையாளம் சொல்லுகிறார் எந்த இடத்துல நான் இருக்கிறேனோ அந்த இடத்துல எலுமிச்சம் பழம் மிதக்கும் மேலே கருடன் வட்டமிடம் அந்த இடத்துல வந்து என்னை நீ தேடிப்பார் உன் கைகளில் நான் கிடைப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் போய் கடல்ல மூழ்கி தேடி எடுத்ததுதான் இன்னைக்கு நாம வழிபடக்கூடிய சண்முகர் கடல் வரைக்கும் உலா போயிட்டு திரும்ப வந்த மூர்த்தி இந்த மூர்த்தி நீங்க யோசிச்சு பாருங்க நான் எங்க இருக்கேன் என் பக்தர்களை நான் பார்க்கணும் திரும்ப என்னை அழைச்சிட்டு வந்து இந்த இடத்துல வை அப்படின்னு சொல்லி தன்னுடைய இடத்திற்கு திரும்ப வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அந்த சண்முகர் எப்பேற்பட்ட சண்முகர் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க